ஆனால் எங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்த அந்த இது இல்லை, கொஞ்சம் இதுதான். பட் ஓகே, நல்லாயிருக்கு.
1994ஆம் ஆண்டு வெளியான the lion king திரைப்படம் உலகமெங்கும் பெரும் வரவேற்பை பெற்றது. 2D animation வடிவில் இருந்த அந்த படத்தை கடந்த 2019ஆம் ஆண்டு லைவ் ஆக்ஷனாக உருவாக்கி வெற்றி கண்டது disney. தற்போது அப்படத்தின் பிரதான கதாபாத்திரங்களில் ஒன்றான mufasa சிங்கத்தின் கதை தனியாக mufasa the lion king என்ற பெயரில் வெளியாகியுள்ளது. பபூன் குரங்கான ரிப்பீகி சிம்பாவின் மகளிடம் சொல்லும் பிளாஷ்பேக் தான் முழு கதை. படத்தின் மிகப்பெரிய பலம் அதன் விஷுவல் பிரம்மாண்டம். இறந்து போன ஒரு கதாபாத்திரத்தை தோண்டி எடுத்து திரைக்கதையில் எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் ஒரு படத்தை உருவாக்கி தொய்வு கண்டிருக்கிறது disney. தமிழில் கதாபாத்திரங்களுக்கு குரல் கொடுத்தவர்களின் பங்களிப்பு வெகு சிறப்பாக இருந்தது. குறிப்பாக arjun das மற்றும் nassar. மற்ற மொழிகளில் ஷாருக் கான், மகேஷ் பாபு போன்ற சூப்பர் ஸ்டார்களின் குரலை பயன்படுத்திய disney தமிழில் ஸ்டார் வேல்யூவை மட்டும் கணக்கில் கொள்ளாமல் இயற்கையாகவே கர்ஜிக்கும் குரலை கொண்ட அர்ஜுன் தாஸை தேர்ந்தெடுத்தது புத்திசாலித்தனமான முடிவு. அவரும் தனது பங்களிப்பை சிறப்பாக செய்துள்ளார்.